கார்த்திகை மாதம் இருபத்தி நான்காம் தேதி, விசுவாவசு வருடம் பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சஷ்டி ஆயில்யம், சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டி, சுபமுகூர்த்த தினம், ராஜாஜி பிறந்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை. கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சந்திராஷ்டமம் உத்தராடம். திதி சஷ்டி. கீழ்நோக்கு நாள்.